Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமிங்க, நாட்டு மரம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட்லேயே வந்து அழகான ஒரு பண்ணை வீடுங்க. அதுவும் ஆர்சி வீடு தான். ஓனர் வந்தால் தங்குற மாதிரியும் ப்ளஸ் வந்து ஆட்கள் தங்குறதுக்கும் ஒரு வீடுங்க. ரெண்டு வீட்டோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுதுங்க. காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டு, கட் ரோடு தார் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம எல்லாமே வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து மேற்கு சைடுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக பொள்ளாச்சியிலிருந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே ஒரு 13 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரான பூமி. இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவனிப்பு வந்து லேண்ட் ஓனர் கொஞ்சம் வெளியே இருக்கிறனால கவனிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குதுங்க. நம்ம வாங்கி எல்லாம் கவனிப்பு கொடுக்கும் பொழுது இன்னுமே வந்து ரொம்ப சூப்பரான தென்னந்தோப்பை நம்ம பண்ணிக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், பாக்கு என்ன தேவையோ எல்லாமே வந்து பயிரிடலாம். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறுங்க. அந்த கிணறுக்கு வந்து செப்பரேட்டாக 5 HP free சர்வீஸாக வந்துடுதுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு போரும் இருக்குங்க. அதாவது நிறைய பேர் வந்து செப்பரேட்டாக தான் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இடம், அதாவது வந்து பழைய மரம்ங்க. அதாவது நல்லா உள்ள இடம் விட்டு தான் போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து ஜாதிக்காய், பாக்கு என்ன தேவையோ உடனே நீங்கள் பயிரிடலாம். வாழை எல்லாமே வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாமுங்க. நல்லா கேப் விட்டு தான் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. நம்ம உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து 60 லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து முடிச்சு கொடுக்கலாமுங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து விசாரிச்சே பார்த்துக்கலாம். இந்த ரேட்டுக்கு வந்து பூமி கிடைக்கவே கிடைக்காது. லேண்ட் ஓனர் வந்து சின்ன தேவை அப்படிங்கிறதுக்காக கொடுக்குற அப்படிங்கிறதுக்காக இந்த ரேட் வந்து சொல்லியிருக்காங்க. உடன் கிரயமாக இருந்ததுன்னா நம்ம 60 லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து முடிச்சு கொடுக்கலாமுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் தங்குறதுக்கு. இப்போ வீடியோவில் காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓனர் வந்தால் தங்கக்கூடிய வீடுங்க. ஒரு பெட்ரூம், கிச்சன், ஹாலு, அட்டாச் பாத்ரூமோட நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வீடுங்க. நீங்கள் பெயிண்ட் மட்டும் வந்து மாற்றினீங்கன்னா போதுங்க. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டைலில் தேவைக்கு தகுந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஏரியாவில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. காட்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா வீடுங்க. அதனால் பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம சொன்ன ரோடு வந்து இதானுங்க. கட் ரோடு, தார் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அளவான பெட்டு. நிறைய பேர் வந்து 3 ஏக்கரில் வந்து நிறைய கேட்டிருக்கீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, அது செப்பரேட்டாக வந்துடுது. Road face, full fencing with gate, அனைத்து விதமான வசதிகளோடு இருக்குங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 65 ரூபா வந்து சொல்லும் விலை தான். நம்ம 60 லட்ச ரூபாய்க்கு நம்ம முடிச்சு கொடுக்கலாமுங்க. அதாவது 3 ஏக்கரில் வந்து நல்லா தோப்பு வேணும்னு தொலாவிட்டு இருக்க பயிர் கண்டிப்பாக சூட் ஆகும். உடனே கால் பண்ணுங்கள். நம்ம நல்ல ரேட்டுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாமுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். வீடியோவில் பார்க்குற கிணறு வந்து நம்ம கிணறு வந்து தனி கிணறுங்க. கூட்டெல்லாம் யாருக்குமே இல்லை. இந்த அளவுக்கு தண்ணி மேலே இருக்குது அப்படிங்கிறது வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. 3 ஏக்கருக்கு வந்து எப்போவுமே தண்ணி வந்து குறையாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லேண்டு பார்த்துட்ருக்கோம். பாருங்கள். டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.